சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வரும் சூழலில் வரப்போகும் விசேஷங்களுக்கு தற்போதே நகைகளை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து தங்கத்தின் விலை தொடர்ந்து இறங்குமுகத்தில் இருப்பது இல்லத்தரசிகளை குஷியில் ஆழ்த்தி வருகிறது. பதிமூன்று நாட்களில் சவரனுக்கு நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய் வரை தங்கத்தின் விலை குறைந்திருக்கிறது. இதனால் அடுத்து வரும் முகூர்த்த நாட்கள் மற்றும் விசேஷங்களுக்கு தற்பொழுதே மக்கள் நகைகளை வாங்க கடைகளில் குவிந்து வருகின்றனர். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டிருப்பதுதான் தங்கத்தின் விலை சரிவுக்கு காரணம் என்கின்றனர் நகைக்கடை வியாபாரிகள்.
தங்க விலை இப்போ குறைஞ்சிட்டு இருக்கிற காரணம்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அரசாங்கம் ட்ரம்ப்போட தலைமையில ஜனவரி மாசம் பதவி ஏற்க இருக்காங்க. அந்த அரசாங்கத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால முதலீட்டாளர்கள் டாலர்ல முதலீடு செய்யறதுனால இப்போ தங்க விலை கொஞ்சம் தற்காலிகமா குறைய ஆரம்பிச்சிருக்கு.
டாலரில் பணத்தை வர்த்தகம் செய்யும் உலக முதலீட்டாளர்களை கவரும் விதமான இந்த நடவடிக்கைகளால் தங்கத்தின் விலை குறைவு இன்னும் சில நாட்களுக்கு தொடரலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் குஷியில் இருக்கின்றனர் இல்லத்தரசிகள்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.